ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அன்போடு அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள், இந்த வார்த்தைகளை சொல்லத்தக்கதான கிருபை பெற்ற நான், நாம் பாக்கியம் உடையவர்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக. கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொண்டவர்களாய் கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. வெள்ளிக்கிழமை கர்த்தர் பலன் கொடுப்பார் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த நாளிலே ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரத்தின் இருபத்தொன்பது முதல் முப்பத்தோரு வரை உள்ள வசனங்களை வாசிக்கிறேன். இது நாம் அடிக்கடி கேட்ட வசனங்கள், சபையிலே கேட்டிருக்கிறோம், நீங்கள் தியானம் பண்ணியிருக்கிறீர்கள். இங்கே இந்த பிளாட்ஃபாரத்திலிருந்து உங்களோடு அதை குறித்து தியானித்திருக்கிறோம். கர்த்தருடைய வசனங்களை எவ்வளவுக்கு எவ்வளவாய் தியானிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் அது நம்மை பலப்படுத்துகிறது. நாற்பதாம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து சொல்லியிருக்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவருக்கு பலன் கொடுக்கிறார். நாம் சோர்ந்து போகிறதை போல அவர் கண்டாலே அந்த நேரத்தில் அவர் நமக்கு பலன் கொடுக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு, தள்ளாடி நடக்கிறவனுக்கு அவர் சத்துவத்தை கொடுக்கிறார். முப்பதாம் வசனம், இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். மனுஷராய் வாழ்கிற நமக்கு இளைஞராக இருந்தாலும் வாலிபராக இருந்தாலும் இடறி விழத்தக்கதாகவும் சோர்ந்து அடைந்து போகத்தக்கதாகவும் பல சந்தர்ப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது உண்டு. ஆகையினால மூப்பர்கள், வயதானவர்கள் மாத்திரமல்ல, இளைஞரும் இளைப்படைவார்கள், சோர்ந்து போவார்கள், இடறி விழுவார்கள். அதை சொல்லி அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள், கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடுவார்கள், இளைப்படைய மாட்டார்கள், நடப்பார்கள், சோர்ந்து போக மாட்டார்கள். எவ்வளவு ஒரு அருமையான ஸ்லாக்கியம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் பெற்றிருக்கிறோம். ஏன்னால் இந்த உலகம் நம்மை பலவீனப்படுத்துகிற உலகம், இந்த உலகம் நம்மை சோர்ந்து போக செய்கிறத்தக்கதான உலகம். உலகத்தின் ஆசாபாசங்கள், உலகத்தின் பாவங்கள், இவைகளெல்லாம் நம்மை நெருக்கி ஏவும் பொழுது நம்முடைய தேவைகள், நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் நெரிஞ்சலை போல நெருக்கும் போது நாம் சோர்ந்து போகிறோம். அதோடு கூட சில சமயங்களில் இடறி விழத்தக்கதான சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது உண்டு. ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்று கேட்டால், சோர்ந்து போகிறவர்களுக்கு நான் பலன் கொடுப்பேன், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை நான் பெருக பண்ணுவேன். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? எல்லாருக்கும் கிடைக்காது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, praise the Lord. You and I need to wait on the Lord. ஜெபத்தில், வேத வாசிப்பில், பரிசுத்தமாய் வாழ்கிறதுல, கர்த்தருக்கு நம்மை ஒப்புவித்து ஜீவிக்கிற ஜீவிதத்தில், அவரோடு நெருங்கி வாழ்கிற வாழ்க்கையில, அப்படி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ அவர்கள் என்ன செய்வார்கள்? புது பலன் அடைவார்கள். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களானால், கர்த்தருடைய சமூகத்தை தேடுகிறவர்களானால், வசனத்தை தியானிக்கிறவர்களானால் நீங்கள் புது பலன் அடைவீர்கள். அதை செய்யும் போது நான் புது பலன் அடைவேன். அந்த புது பலன் அடைகிறதோடு நிறுத்தி விடுகிறதில்ல.
அவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள். ஒரு நாள் கழுகை குறித்து நான் பேசியிருக்கிறேன் உங்களோடு. கழுகை போல உயரத்தில் பறக்கக்கூடிய பறவைகள் வேறு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்டதான உயரத்தில் பறக்கத்தக்கதான ஒரு பறவையாக அது காணப்படுகிறது. கழுகுகளைப் போல செட்டைகள் எடுத்து எழும்புவார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஓடுவார்கள், நல்லா ஓடுவார்கள், ஆனால் இளைப்படைய மாட்டார்கள். நிறைய நேரம் நடப்பார்கள், ஆனால் சோர்ந்து போக மாட்டார்கள். நீங்களும் நானும் அந்த அனுபவத்தை இந்த காலையில பெற்றுக்கொள்ள நமக்கு ஒரு வழி இருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருப்பவர்கள். ஒரு பாடல் நாம் பாடுகிறோம் அல்லவா? கர்த்தருக்கு காத்திருப்போர் யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்களும் நானும் வெட்கப்பட்டு போகாமல் இருக்க கர்த்தருக்காய் காத்திருப்போம், புது பலன் அடைவோம், கழுகுகளைப் போல எழும்புவோம், ஓடுவோம், நடப்போம், சோர்ந்து போக மாட்டோம், இளைப்படைய மாட்டோம். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தைகள் எங்களுக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின் வழியாய் நாங்கள் நடந்து இன்றைக்கு கேட்ட வார்த்தைகள் அத்தனையும் எங்களுக்கு உரிமையாக்கிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. நாங்கள் ஓடுவோம், இளைப்படைய மாட்டோம், நடப்போம், சோர்வு அடைந்து விட மாட்டோம். காரணம், நாங்கள் காத்திருக்கிறோம், புது பலன் அடைவோம், சட்டைகள் எடுத்து உயரே எழும்புவோம். இந்த நாள் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இதுவாக இருக்கட்டும். அப்படி செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமான நல்ல பிதாவே, ஆமென். காலை ஆராதனை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் நடைபெறும். தக்க சமயத்தில் ஓடோடி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.